நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கிறது துத்தி செடியை தான் நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். நமக்கு துத்தி வந்து எவ்வளவு நல்லது உடம்புக்கு, துத்தியோடைய பயன்கள் என்ன, என்னுடைய வாழ்க்கையில் என் துத்தியினால் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்ன, இதை எப்படி நம்ம சமைக்க போகிறோன்றதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். துத்தினாலே வந்து மூலம் மூட்டுவலி malachikkal இதை வந்து மெயினாக வேரரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தாங்க துத்தி. அது மட்டும் இந்த துத்தி பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய பூ வந்து மஞ்சள் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். அந்த காய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீப்பு மாதிரி வரி வரியாக இருக்கும். அதனால் இதை சீப்பு காயின்னு கூட சொல்லுவாங்க. துத்தியோடைய பயன்களை இப்போ நம்ம வந்து கடகடன்னு பார்க்கலாம். நம்ம துத்தி வந்து மூல நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இது செயல்படுகிறது. சிறுநீரக கோளாறுகள், மூட்டு வலிகளை தீர்க்கக்கூடியது. ஈறுகளில் வீக்கம், பல்ல இருக்குல்ல ஈறுகளில் வீக்கம், வலி இதை வந்து சரி பண்ணிடும். வாதத்தையும் பித்தத்தையும் சமநிலையில் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது. மலேரியா நோய் இருக்கு இல்லையா, அந்த மலேரியாவுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு, சிறந்த எதிர்ப்பாக வந்து இந்த துத்தி வந்து நமக்கு செயல்படுது. உடல் வந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் thuthi கீரை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறத நாமளே உணரலாம். இரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள், இரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, anemia, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த கீரையை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கினோம்னாக்கா சரியாயிடும். இது வந்து சிறந்த மலமிளக்கியாக இது செயல்படுகிறது. நான் கீரையை பறிச்சுக்கிட்டே நான் பயன்பாடுகளை சொல்கிறேன், நீங்களும் வந்து அப்படியே கேட்டுக்கோங்க. கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்க இது வந்து யூஸ் ஆகுது. மலத்தை வந்து இலக்கி மலமிளக்கியாக இது செயல்படுது. உடம்புல வந்து பிஹெச் லெவலை இன்க்ரீஸ் பண்ண உதவுது. சிறுநீரக கல் இருக்குது இல்லையா, கல் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, இந்த தழையை கஷாயமாக வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு 4-5 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கும் போது அந்த கல் வந்து உடஞ்சி வெளியேறும் நமக்கு. இதை நம்ம வந்து நாமளே வந்து இதை உணரலாம். இந்த துத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த மாதிரி எம்டி லேண்டில், ரோட்டு ஓரங்களில் எங்கேயுமே வந்து கிடைக்கக்கூடிய இது ஒரு அற்புதமான மூலிகை இது. சில குழந்தைங்க வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள், 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு ஏடு தான் மோஷன் போவாங்க. பால் கொடுக்குற தாய்மார்கள் என்ன பண்ணாக்கா, இந்த கீரையை சாப்பிட்டுட்டு பால் கொடுத்தாங்கனாக்கா குழந்தைங்க அன்றைக்கி குறைஞ்சது ரெண்டு தடவையாவது நார்மலாக மோஷன் போயிடுவாங்க, எந்த வலியும் இல்லாமல். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சது இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் அப்படி இருக்குதான்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். துத்தி கூட முருங்கைக்கீரை, மூப்பருக்கின்னு சொல்லக்கூடிய முத்துச்சட்னக்கீரை, இந்த 3 கீரையும் வந்து உரமருந்தாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ஈஸியாக மோஷன் போகிறத நம்ம வந்து பார்க்கலாம். malachikkal இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம இதை வந்து உரமருந்தாகவும் நாம் வந்து கொடுத்து நாம் அதோடைய பலன்களை வந்து நாம் பார்க்கலாம். நாம் நம்ம கீரையை பறிச்சுக்கிட்டே வந்து இதோடைய பயன்களை எல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் நாம் வந்து இன்னும் நிறைய நம்ம இதில் சரி நிறையான இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நான் இதில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கீரையை பறித்து முடித்ததுக்கப்புறம் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கீரையை வந்து சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து நான் எப்படி சமைக்க போனாக்கா, கீரையை நான் கடைய தான் போகிறேன் நான். அதனால் இந்த கீரையை கடையிறதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னாக்கா, பச்சை பயிறு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, இதுதான் வந்து இந்த 4 பொருள் தான் நமக்கு தேவையான பொருள்கள். அந்த பொருளை தான் நாம் இப்போது பார்த்துட்ருக்கோம். அவங்கவுங்க நம்ம கீரைக்கு தகுந்த மாதிரி, இப்போ நான் வச்சுருக்கிற கீரைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பொருள் வச்சுருக்கிறேன். இந்த பயிரெல்லாம் ஒரு பக்கம் நல்லா க்ளீன் பண்ணி வேக வச்சுட்டு இப்போ நம்ம பயிர் வேகட்டும்னு சொல்லிட்டு நம்ம கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை வந்து இந்த மாதிரி இது கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கிறதுனால நம்ம வந்து கீரையை வந்து நரம்புலேருந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா நரம்பு இருந்துனாக்கா சீக்கிரமாக வேகாது. அதனால் வந்து அது மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. நான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அதை நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். இப்போது நல்லா வெந்த பருப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த கீரையை போட்டு வேக வைக்கணும். கீரை வந்து அதிகபட்சம் 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். அதுக்குள்ளேயே வந்து கீரை வெந்துடும். வெந்த கீரையை அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னாக்கா, மண் சட்டியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நான் வந்து மண் சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை தான் நான் வந்து கையால் தான் கடைஞ்சேன். நான் மிக்சிலாம் நான் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். கீரை வந்து மண் சட்டியில் கடைஞ்சால் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து மண் சட்டியில் தான் கடைஞ்சிப்போம். ஆனால் உங்களுக்கு வந்து விருப்பமாக இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து மிக்சிலையும் போட்டு அடிச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு ஒரு சும்மா ஒரு 2 சுற்று அது மாதிரி சுற்றிட்டோம்னாக்கா வந்து அதுவும் நல்லா தான் இருக்கும். நல்லா கடைஞ்சி முடித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேனாக்கா, அதில் வந்து கொஞ்சம் வரமிளகா வந்து கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம கடையும் போது வந்து ஒரு 2 கொட்டை புளி போட்டுக்கணும். ஏன்னா புளி போட்டால் தான் வந்து அந்த கீரை வந்து இன்னும் நல்லா டேஸ்ட் வரும். இல்லைன்னா லைட்டாக ஒரு சிறு கசப்பு தெரியும். அதனால் வந்து ஒரு 2 கொட்டை புளி போட்டு கடைஞ்சிட்டோம்னாக்கா கீரையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரையை நல்லா கடைஞ்சி முடித்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கடைஞ்சி முடித்த கீரையை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த கீரை வந்து சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. என்னுடைய கணவரும் என் குழந்தையும் சாப்பிட்டுட்ருக்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த கீரையால் என் வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வந்து இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து மோஷன் போகிறப்ப ஆரம்பத்தில் வந்து வலி இருந்தது, கொஞ்சம் எரிச்சல் அதுக்கப்புறம் வந்தது. கொஞ்சமாக வலிக்க மோஷன் போகிறப்ப மட்டும் இருந்த வலி கொஞ்சம் நாள் ஆக ஆக முழு நேரமும் வலிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மோஷன் போகும்போதெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சது. அப்போ தான் நான் என்ன பண்ணேன், துத்திக்கீரையை பற்றி அப்போ தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு நான் தினமும் வெறும் வயிற்றுல 5 இலை காலையில் தூங்கி எழுந்தோடனே 5 இலையை பறித்து கழுவிட்டு நான் சாப்பிட்டுடுவேன். இந்த மாதிரி நான் தொடர்ந்து 2 நாள் சாப்பிட்டப்பவே எனக்கு வந்து எரிச்சலும் வலியும் குறைஞ்சது. தொடர்ந்து 7 நாள் சாப்பிட்டப்ப எனக்கு கம்ப்ளீட்டாக எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நான் சரியாயிட்டேன். இதை நான் சாப்பிட்டு 1.5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் மறுபடியும் எனக்கு வந்ததில்லை.
அதுலேருந்தே இந்த கீரையை வந்து நாங்கள் வாரத்தில் ஒரு தடவை வந்து நாங்கள் கட்டாயம் இதை நாங்கள் வந்து எடுத்துப்போம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.